இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். தேர்தல் ஆணையம் கொண்டு வந்திருக்கக்கூடிய SIR என்று சொல்லக்கூடிய சிறப்பு வாக்காளர் திருத்த பட்டியலில் முறைகேடு ஒரு துளியேனும் காணப்பட்டால் அதை முழுமையாக ரத்து செய்வோம். அது பீகார் தேர்தலை ஒட்டி மட்டுமல்ல, அது பீகாரில் மட்டுமல்ல, இந்தியா முழுமைக்கும் அது பொருந்தும் என்று நேற்றைய தினம் தேர்தல் ஆணையத்தை பார்த்து மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றம் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. இந்த செய்தியை முழுமையாக பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் அப்படியே பீகாருக்கு வாங்க. உங்களுக்கெல்லாம் தெரியும், சில மாதங்களுக்குள் பீகாரில் சட்டமன்ற தேர்தல் நடக்கவிருக்கிறது. அங்கே பாஜகவினுடைய நிலைமை, மோடியினுடைய நிலைமை என்ன என்பதெல்லாம் நம்ம கண்கூடாக காட்சிகளாக பார்த்து கொண்டிருக்கிறோம். rahul gandhi செல்லக்கூடிய இடங்களிலெல்லாம், குறிப்பாக கிராமங்களிலெல்லாம் எந்த காலத்திலும் இல்லாத அளவிற்கு காங்கிரசுக்கு பின்னால் மக்கள் அணிதிரளக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். ஆனால் மோடியினுடைய கூட்டத்திற்கு ஆள் இல்லை. மோடி தன்னுடைய தாயாரை காங்கிரசார் அவமதித்து விட்டார் என்பதற்காக ஒரு பந்தை பீகாரில் நடத்தி பார்த்தார்கள். ஆனால் அந்த பந்த் எவ்வளவு பெரிய தோல்வி அடைந்தது என்பதை நாம் எல்லாம் பார்த்தோம். ஒரு ஊடகம் கூட அது செய்தியா மாத்தல. ஏன்னா செய்தியா மாத்தணும்னா பந்துன்னா பீகார்ல காட்சியை போட்டாகணும். கடைகள் மூடப்பட்டிருப்பது, மக்கள் நடமாட்டம் இல்லாமல் இருப்பதெல்லாம் காட்டியாகணும் இல்லையா? அது எதுவுமே நடக்கல. மக்கள் சர்வசாதாரணமாக நடந்து கொண்டிருந்தார்கள். கடைகளெல்லாம் திறந்து வைக்கப்பட்டிருந்தது. வழக்கம் போல மக்கள் எல்லா விஷயங்களையும் செய்து கொண்டிருந்தார்கள். மோடியினுடைய அந்த பந்தை பீகார் மக்கள் ஒற்றுமையாக இணைந்து தோற்கடித்திருக்கார்கள் என்பது தெரியுது. அப்ப இந்த நேரத்துல மோடி அங்கே வெற்றி பெற்றாக வேண்டும், பாஜக வெற்றி பெற்றாக வேண்டும், RSSக்கு அங்கே அதிகாரத்தில் வந்தாக வேண்டும். இதற்கு பல்வேறு திட்டங்களை தீட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய ஒரு பகுதியாகத்தான் என்னவோ தெரியல, பீகார்ல இருந்து ஒரு செய்தி வந்திருக்கிறது. என்ன அப்படின்னா, ராஷ்டிரிய ஜனதா தளத்தினுடைய மூத்த தலைவர்களாக இருக்கக்கூடிய ஒருத்தரை சுட்டு படுகொலை செய்திருக்கிறார்கள். இதன் மூலமாக பீகார்ல பதட்டமான சூழல் நிலவுகிறது. பீகாரில் இருக்கக்கூடிய ராஷ்டிரிய ஜனதா தள் கட்சியை சார்ந்த ராஜ்குமார் என்கிற ஆலா ராய் புதன்கிழமை அன்று, கடந்த புதன்கிழமை அன்று மர்ம நபர்களால் சுட்டு கொல்லப்பட்டிருக்கிறார். இரத்த வெள்ளத்தில் கிடந்த அவரை கொண்டு போய் மருத்துவமனையில் கொண்டு போய் சேர்த்திருக்கிறாங்க. ஆனால் சிகிச்சை பலனின்றி இறந்திருக்கிறார். இது ஒரு தலைவருக்கு இப்படின்னா, இன்றைக்கு உங்களுக்கு நல்லா தெரியும் தேஜஸ்வி யாதவ் யாருன்னு. தேஜஸ்வி யாதவ் பீகாரினுடைய அடுத்த முதல்வராக வரப்போகிறவர் என்று மக்களால் இன்றைக்கு பேசப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நபர். இந்த தேஜஸ்வி யாதவின் மீது மட்டுமே கடந்த சில மாதங்களுக்குள் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 6 முறை அவர் குண்டர்களால் தாக்குதலுக்குள்ளாக்குவதிலிருந்து தப்பிச்சிருக்கிறார். அதே மாதிரி ஒரு 3 முறை அவர் மயிரிழையில் உயிர் தப்பி இருக்கிறார். நான் சொல்றது ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சராகக்கூடிய அளவிற்கு இருக்கக்கூடிய ஒரு நபரின் மீது இந்த அளவிற்கான தாக்குதல் பாஜக ஆட்சி நடக்கக்கூடிய மாநிலங்கள்ல உருவாகிட்டு இருக்கு. அது அவரே சொல்லியிருக்கிறார். அப்போ ஒரு பதட்டமான சூழலை பீகாரில் உருவாக்குவதனுடைய நோக்கம் யாருக்கு தேவை? அது நமக்கு எல்லாருக்குமே தெரியும் யாருக்கான தேவை அப்படிங்கிறது. இதுக்கு யார் கூட்டு சேர்ந்து இருக்கிறா அதுவும் நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஏன் இந்த மாதிரியான ஒரு பதட்டமான சூழலுக்கு இந்த அதிகார வர்க்கம் சென்று கொண்டிருக்கிறார்கள்? இப்ப இந்த தலைவர்களுக்கெல்லாம் குடுக்கல் வாங்கல் பிரச்சனை இருந்துக்கலாம், ஆனால் அதை வைத்து கூலிப்படையை வைத்து இவர்கள் பழிவாங்கப்படுகிறார்கள் அப்படிங்கிறது மாதிரியான செய்திகள் எல்லாம் இன்றைக்கு வெளிவந்து கொண்டிருக்கிறது. சரி, இப்ப நம்ம பழைய விஷயத்துக்கு வருவோம். ஏன் ஒரு மாநிலத்தில் தேர்தல் நடக்க போகுது, அந்த மாநிலத்தில் இப்படிப்பட்ட ஒரு சூழலை உருவாக்குவதற்கான தேவை என்ன அப்படின்னா, இவர்கள் rahul gandhi சொல்ற மாதிரி இந்த தேர்தலில் வெற்றி பெறுவதற்கு தேர்தல் ஆணையத்தை வைத்து ஒரு புதுமையான திட்டத்தை அரங்கேற்றுகிறார்கள் இல்லையா? அந்த திட்டம் தான் என்ன? SIR என்று சொல்லக்கூடிய சிறப்பு வாக்காளர் திருத்த பட்டியல். இந்த பட்டியல் கொண்டு வரும்போதே rahul gandhi சொன்னார், இதுல மிகப்பெரிய சிக்கல் இருக்கு அப்படின்னு. அதன்படி 65 லட்சம் வாக்காளர்கள் நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். நீக்கம் செய்திருப்பது யார்? தலித் மக்கள், முஸ்லிம்கள், கிறிஸ்தவர்கள், பழங்குடிகள், அதே மாதிரி பாஜகவிற்கு எதிராக இருக்கக்கூடியவர்கள், பாஜகவை ஆதரிக்காதவர்கள், இவர்களில் பெரும்பாலானவர்களுடைய வாக்குகள் இந்த வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. அதுல பல பேர், அதாவது congress ஐ ஆதரிக்கக்கூடிய அல்லது பாஜகவை எதிர்க்கக்கூடிய பல பேர் இறந்து போனதாக கணக்கு காட்டியிருக்கிறார்கள். இதெல்லாம் உச்ச நீதிமன்றத்தில் அம்பலப்பட்ட காட்சியை நம்ம பார்த்தோம் இல்லையா? இப்போ இந்த நேரத்தில் உச்ச நீதிமன்றம் தெளிவாக ஒரு செய்தியை சொல்கிறார்கள். என்ன சொல்கிறார்கள் அப்படின்னா, இந்த வாக்காளர் திருத்த பட்டியலில் ஒரு சிறு அளவேனும் முறைகேடு நடந்திருக்கிறது என்று நாங்கள் கண்டறிந்தால் பீகாரில் மட்டுமல்ல இந்தியா முழுமைக்கும் இதை நாங்கள் ரத்து செய்ய தயங்க மாட்டோம் அப்படின்னு உச்ச நீதிமன்றத்தில் சொல்லியிருக்கிறாங்க. உங்களுக்கு நல்லா தெரியும், இது வரக்கூடிய அக்டோபர் 1ஆம் தேதி அன்றைக்கு இந்த முழு பட்டியலையும் தேர்தல் ஆணையம் வெளியிடுவதாக சொல்லியிருக்கிறார்கள். அதாவது பீகாரில் எடுக்கப்பட்ட முழுமையான வாக்காளர் பட்டியலையும் நாங்கள் அக்டோபர் 1ஆம் தேதி வெளியிட போறோம்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ supreme court என்ன சொல்லுதுன்னா, அக்டோபர் 7ஆம் தேதி இது குறித்தான விசாரணை வரும், அன்றைக்கு நாங்கள் என்ன சொல்லணுமோ நாங்கள் அதை சொல்ல போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் ஒரு செய்தியை நாம் முழுமையாக இப்போ இப்போவே சொல்ல ஆரம்பிச்சிடலாம். என்ன அப்படின்னா, பாஜகவிற்காக இந்த சிறப்பு வாக்காளர் திருத்த பட்டியலில் தேர்தல் ஆணையம் முறைகேடு செய்திருக்கிறது. அதற்கான ஆதாரங்கள் உச்ச நீதிமன்றத்தில் ஏற்கனவே சமர்ப்பிக்கப்பட்டு விட்டன. இப்ப சமர்ப்பிக்கப்பட்ட ஆதாரங்களோடு அக்டோபர் 1ஆம் தேதி இந்த தேர்தல் ஆணையம் கொடுக்கக்கூடிய வாக்காளர் பட்டியலை சரிபார்க்கும் போது நிச்சயமாக தேர்தல் ஆணையமும் பாஜகவும் RSSும் அதிர்ச்சி அடையக்கூடியதான ஒரு தீர்ப்பை உச்ச நீதிமன்றம் வழங்குவார்கள் அப்படிங்கிறதான் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். பீகாரில் ஒரு தலைமை ஆசிரியர், 59 வயது மதிக்கத்தக்க தலைமை ஆசிரியர், இன்னும் ஒரு 6 மாதத்தில் ரிட்டையர்டாக இருக்கிறார். அவருக்கு தேர்தல் ஆணையம் கொடுத்திருக்கக்கூடிய குடைச்சல், அவருக்கு கொடுத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய அளவிலான ஒரு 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 ஃபோர்ஸ், இதனால் அவர் என்ன பண்றாருன்னா மாரடைப்பால் மறைந்திருக்கிறார் அப்படின்னு அழுது கொண்டே அவருடைய மகள் சொல்லியிருக்கக்கூடிய அந்த செய்தி இன்றைக்கு இந்தியா முழுவதும் மிகப்பெரிய அளவில் வைரலாகி கொண்டிருக்கிறது. இப்போ இதெல்லாம் இருக்கு. இப்போ இந்த SIR என்கிற பட்டியலை வந்து ரத்து செய்வோம் உச்ச நீதிமன்றம் சொல்றாங்க, எல்லாம் வரவேற்கத்தக்கதுதான், தப்பு இருந்தது அப்படின்னா. ஆனால் நான் என்ன சொல்றேன், இப்படி திட்டமிட்டே பாஜகவிற்காக, மோடிக்காக, RSSக்காக தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய தேர்தல் ஆணையத்தின் தலைமை பொறுப்பில் இருப்பவர்களை தண்டிக்க வேண்டாமா? அவர்கள் இப்படி செய்தால் அவர்களுக்கான தண்டனை என்ன? மிகப்பெரிய தண்டனை கொடுக்கப்பட வேண்டும். அப்படி கொடுக்கப்படும் பட்சத்தில் தான் ஒழுங்கா வேலை செய்வாங்க. ஏன்னா தேர்தல் ஆணையம் என்பது ஒருதலைபட்சமாக செயல்பட வேண்டிய அமைப்பு அல்ல, அது நடுநிலைமையோடு செயல்பட வேண்டிய அமைப்பு. இந்திய ஜனநாயகத்தை காக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான வேலையை செய்ய வேண்டிய ஒரு அமைப்பு. ஆனால் அந்த அமைப்பு கடந்த 11 வருடங்களாக பல்வேறு மோசடிகளில் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்கிற எதிர்க்கட்சியினுடைய குற்றச்சாட்டு உண்மையாகும் பட்சத்தில் அவர்களுடைய பட்டியலை ரத்து செய்வது மட்டுமல்ல, அவர்களுக்கான தண்டனை கொடுக்கப்பட வேண்டும். அதுதான் சரியானதாக இருக்க முடியும். அதற்கு என்ன வழிவகைகள் என்பதை எதிர்க்கட்சியில் உட்கார்ந்து யோசிக்க வேண்டியது இருக்கு. அதுதான் ரொம்ப முக்கியமான. அதனால தான் rahul gandhi தெளிவாக சொல்கிறார், நாங்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வருவோம், அப்போது தற்போதைய நிலையில் தலைமை தேர்தல் ஆணையர்களாக இருப்பவர்கள் நிச்சயமாக எங்கள் கேள்விகளுக்கு பதில் சொல்லியே ஆக வேண்டும் என்று சொன்னது சும்மா இல்லை. அது நடக்கப் போகிறது என்பதுதான் உண்மை. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால CVC கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.